இப்படியெல்லாம் யார் எனக்கு செய்ய போகிறது என்றெல்லாம் நான் யோசிச்சிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு எனக்கு நடக்கும்போது தான் இதெல்லாம் இப்படி நடக்கிறது உண்மைதான் அப்படின்ற மாதிரி எனக்கே ஃபீல் ஆகி அப்படி ஒன்று நடந்திருக்கு. ஹாய் டியர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தனோஜன். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறேன். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு என்னோடய பர்த்டே ஆண்டு. அதுக்கு வந்து சூப்பரான சர்ப்ரைஸ் ஒன்று எனக்கு வந்திருக்கு. உண்மையிலேயே நான் நினச்சி கூட பார்க்கல, அப்படி ஒரு சர்ப்ரைஸ் காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. பார்த்துருப்பீங்க, இன்றைக்கு என்னோடய பர்த்டே. அதுக்கு வந்து சூப்பரான ஒரு நினச்சி பார்க்க கூட இல்லாத மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று நடந்துட்டு, அதுக்காக தான் முக்கால்வாசி இந்த வீடியோவை நான் எடுத்து போடுறேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமான ஒரு ஆள் தான் சர்ப்ரைஸும் செய்திருக்கு. அந்த சர்ப்ரைஸ் செய்த வீடியோவை போடுறேன், அதை பார்த்துட்டு வாங்க.
ஹாய், வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் உங்க?
தனோஜன்.
தனோஜன். ஓகே, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் உங்களுக்கு?
பர்த்டே.
பர்த்டேயா? பர்த்டே என்ன ஸ்பெஷல்?
பர்த்டேக்கு ஒரு
விடிய தானே, கொஞ்சம் லேட் ஆகுதானே?
ம்.
ஓகே, எத்தனை பர்த்டே?
24.
24ஆ?
ம்.
முதல்ல பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
நாங்கள் கிளிநொச்சி சர்ப்ரைஸ்.
ஆ.
சர்ப்ரைஸ் இருந்துச்சா நாங்கள் வந்தது?
சர்ப்ரைஸாக தான் இருக்குது.
அதே சர்ப்ரைஸோட நாங்கள் கிளிநொச்சி சர்ப்ரைஸ் உங்களுக்கு பர்த்டே விஷ் பண்ணி கொஞ்சம் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க.
ஓகே.
ஸோ யார் அனுப்பியிருப்பாங்க கெஸ் பண்ணி சொல்லுங்க பாப்போம்.
இது வரைக்கும் இப்படி யாரும் செஞ்சதில்லை, யாரும் தெரியலை.
இது வரைக்கும் செஞ்சது இல்லையா? ஆ,
இல்லை.
அவ இனி செய்வாங்க. சரி, கிஃப்ட்டை தரம் பார்த்துட்டு அப்புறம் சொல்கிறீங்களா?
ஓகே, பார்ப்போம்.
ம், ஹாப்பி பர்த்டே.
Thanks.
Chocolate பிடிக்குமா?
ம்.
சாக்லேட். ம்,
பிடிக்கும் பிடிக்கும்.
ஆ வைங்க அதில். சரி, ரொம்ப பிடிக்குமா கொஞ்சம் பிடிக்குமா?
நல்லா பிடிக்கும். Thanks.
இப்போ உங்களை பற்றி தெரிஞ்ச ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்காங்க. ம், என்ன பேர் என்ன இருக்கான்னு பார்க்குறீங்களா?
ஏதாவது இருக்கான்னு பார்க்குறேன்.
ஆ வைங்க. அதோட இன்னொரு கிஃப்ட்
நன்றி. வேற ஒன்றும் இருக்காதுன்னு.
எடுத்து பாருங்க. பேர் இருக்காது, ட்ரெஸ் இருக்கு போல.
ஓகே
பாப்பா எங்களும் காட்டு.
ஓகே, இதான்
பிடிச்ச கலரா?
பிடிச்சிருக்கு.
ம் ம் அடுத்து இதுவும் பிடிச்ச கலரா?
ம். ஓகே ஓகே,
அதில் மேட்சிங் அனுப்பியிருக்காங்க நம்மளுக்கு ஏற்ற மாதிரி. அவங்கள பற்றி ரொம்ப தெரிஞ்ச ஒரு ஆளாக தான் இருக்கும்.
அப்படியே தான் இருக்கும்.
உங்களோட சைஸ் தானா இல்லை?
ஓகே.
ஆ, அப்போ சொல்லுங்கள் அவன் யார் அனுப்பியிருப்பாங்கன்னு.
ம்.
ம், எல்லாம் பிடிச்ச கிஃப்டாக இருக்குது. யார் என்ன சரியாக யோசிக்கிறீங்க? அனுப்பக்கூடிய மாதிரி யாருமே இல்லையா? ம், அனுப்பக்கூடிய அளவு யாருமே இல்லையா? இல்லை இருக்காங்களா? கணக்காக பேர் இருக்காங்களா?
இருக்கலாம்.
ம் ம் சொல்லுங்க. நான் ஒரு ஆளாவது சரி சொல்லுங்களேன். யாரையும் சொல்லாமல் இருக்கீங்க.
சொன்ன
என்ன தெரியும்? அம்மா சொல்கிறாங்க தெரியும் தானே. என்ன வைக்கப்படுறீங்களா? ஆ, அம்மா சொல்கிறாங்க தெரியும் தானே சொல்ல.
நான் நினைக்கிறேன் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கேர்ள் ஃப்ரெண்டா?
ம்.
என்ன பேர்?
சயந்தினியன்.
சயந்தினி. இல்லையே, சயந்தினியை நெக்ஸ்ட் டைம் செய்வாங்க, இல்லாட்டி இதுக்கப்புறம் செய்வாங்க ஈவினிங். ஆனால் இது செஞ்சது வேறு ஒரு ஆள். வேறு யாரும் கேர்ள் ஃப்ரெண்டை தவிர
ம்.
இல்லையா? ஃபேமிலியில் யாரும்? ம், ஃபேமிலியில் யாருமே இல்லையா செய்யக்கூடிய மாதிரி?
சான்ஸ் இல்லை.
சான்ஸ் இல்லைன்னு சொல்கிறீங்க. கேர்ள் ஃப்ரெண்ட் தான் சான்ஸ் இருக்கா? ம்,
அப்படி தான் நினைக்கிறேன்.
ஆனால் கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லை. வேறு ஃப்ரெண்ட்ஸ் யாரும்?
இல்லாட்டி எங்களோட அண்ணா வருவாங்க, தனுசியன்.
அண்ணாவோட பேர் என்ன? தனுஷியன். ம், இல்லையே.
அண்ணா இல்லாட்டி அந்த கேர்ள் ஃப்ரெண்டாக.
ஃப்ரெண்ட்ஸ் யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்களா?
ஃப்ரெண்ட்ஸ்
வீடியோ பார்த்துட்டு கவலைப்பட போகிறாங்க, என்னடா இந்த பேர் சொல்லலையே. அண்ணா அவன் கேர்ள் ஃப்ரெண்டே சொல்கிறான், கேர்ள் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் சொல்கிறான், என் ஃப்ரெண்டை மறந்துட்டாங்களே அவர் சொல்ல போகிறான்.
அவ்வளோக்கு இல்லை.
இல்லையா? கன்ஃபார்மா? நான் சொல்லட்டா யாருண்டு?
சொல்லுங்கள்.
பிரச்சனை இல்லையா? ம், அண்ணா கேர்ள் ஃப்ரெண்ட் ரெண்டு பேரில் யாராவது ஒரு ஆள்.
ஓகே,
நீங்களே சொல்லுங்க அப்புறம் ரெண்டு பேரில் யாருண்டு? ஆ,
கேர்ள் ஃப்ரெண்டாக தான் இருக்கும் நினைக்கிறேன்.
என்ன பேர்?
சயந்தினி.
கேர்ள் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் சொல்கிறீங்க. வீடியோ பார்ப்பாங்க அவங்க, நெக்ஸ்ட் டைம் செய்வாங்க. இது செஞ்ச கேர்ள் ஃப்ரெண்ட் தான். அப்புறம் நான் சொல்லட்டா யாருண்டு?
சொல்லுங்கள்.
அண்ணா செஞ்சிருக்க மாட்டேரா? அம்மா? ம், இல்லை.
நினைக்கல.
சரி, அப்போ நாங்கள் சொல்கிறோம். எத்தனை பர்த்டே?
24.
24வது பிறந்த நாள் கொண்டாடுறீங்க. நீங்கள் 100 வயசையும் தாண்டி சந்தோஷமாக இருக்கணும்னு இந்த நேரத்தில் வாழ்த்துறது யார்? யாராக இருக்கும்? உங்களோட லைஃப் பார்ட்னர் சயந்தினி, அவங்க தான் அனுப்பியிருக்காங்க. சந்தோஷமா இருக்கீங்களா கவலையாக இருக்கீங்களா? சொல்லுங்க.
சொல்ல இல்லாத சந்தோஷம்.
ம், சொல்லையா சந்தோஷம் அப்படியா? நீ இதே போல் எப்பவும் சந்தோஷமா அவங்களோட ஒற்றுமையாக இருக்கணும்னா அவங்களும் விரும்புகிறாங்க, நிறுவன சார்பாக நாங்களும் விரும்புகிறோம். என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு?
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. இந்த ஃபோனில் பேசுமா அப்படியா? Okay, thank you. நிறுவன சார்பாக பிறந்த வாழ்த்துக்கள்.
நன்றி. பார்த்துருப்பீங்க அந்த சர்ப்ரைஸ் வந்து யார் செய்ததுன்ட்டு அந்த வீடியோலேயே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பெரும்பாலும் தெரியாதவங்க திரும்பி பாருங்கள், அதில் பேரும் குறிப்பிட்டிருக்கிறாங்க, குறிப்பிட்டிருக்கு. அந்த பேரையும் அதில் தெரிஞ்சு கொள்ளலாம். நீங்கள் நானாக சொல்ல இல்லை அந்த பேர், ஃப்யூச்சரில் அந்த பேர் உங்களுக்கு தெரிய வரும். ஆனால் அந்த வீடியோ முதல் பார்த்தீங்கன்னா திருப்பி அதை முன்னுக்கு போய் பார்த்தீங்கன்னா அதில் பேர் இருக்கும், பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இன்றைக்கு வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். நான் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறேன். அதுவும் பர்த்டே அண்டு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிற நாள் வந்து இன்றைய நாள் தான். இதுக்கு முன்னுக்கு நான் கீ பர்த்டே செய்த நான் 21வது பிறந்த நாள் செய்த நான். அப்போக்கே நான் சந்தோஷமாக இருந்து நான் இல்லைன்னு இல்லை. ஆனால் இன்றைக்கு அதை விட சந்தோஷமாக இருக்கிறேன்றது சொல்லலாம். அப்படி ஒரு சர்ப்ரைஸ்.
ஓகே, யார் செய்ததுன்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு. இப்போ என்னென்ன தந்ததுன்ட்டு நான் உங்களுக்கு முதல் வீடியோ போட்டு பண்ணிக்கிறேன். அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கேக் தந்தது, மற்ற அந்த பொக்கே, அதில் சாக்லேட் எல்லாம் அடுக்கியிருந்தது, மற்ற இந்த ஷர்ட்டு தான் இப்போ போட்டிருக்கிறேன். ரொம்ப நன்றி, நல்லா இருக்க ஒரு ஷர்ட்டு. இந்த ஷர்ட்டு எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பார்க்க எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றது ஜீன்ஸ் உண்டு, மற்றது டிஷர்ட். நான் பர்த்டே செய்வோமென்றெல்லாம் இல்லை, ஏதோ பர்த்டே வருது போகுது அப்படின்ற மாதிரி தான் இன்றைய நாள் போகும்ன்று இருந்தேன். ஆனால் சூப்பரான ஒரு சர்ப்ரைஸோட இந்த பர்த்டே நடந்து முடிஞ்சுது. அந்த பர்த்டே வந்து பிறகு பின்னரம் கேக்கெல்லாம் கட் பண்ணி வீட்டில் 3 பேர் தான் இருந்தாங்க, நானும் அம்மாவும் அக்காவும். அப்போ அவங்கள நின்று கேக்கெல்லாம் கட் பண்ணி சாப்பிட்டோம். செம்ம என்ஜாயாக அந்த கேக்கை கட் பண்ணி சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்தோம். அந்த கிளிப்பும் இருக்குது, அதையும் பார்த்துட்டு வாங்க.
நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சர்ப்ரைஸ் எல்லாம் நான் எதிர்பார்க்குறேன்ல, இப்போ எனக்கு யார் செய்ய போகிறது அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சிருக்கிறேன். முதலெல்லாம் யோசிச்சு இப்படியெல்லாம் யார் எனக்கு செய்ய போகிறது என்றெல்லாம் நான் யோசிச்சிருக்கிறேன். அது நான் இதெல்லாம் எதிர்பார்க்குறேன் நான். ஆனால் எதிர்பார்க்காத ஒன்று நடந்தது. அது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு சந்தோஷமாக இருந்தது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யார் இந்த சர்ப்ரைஸ் செய்ததுன்ட்டு உங்களுக்கு தெரியும். லைஃப் பார்ட்னர் தான் செய்தது. அதுவும் இவங்க அந்த வகையில் இவங்க செய்தது இன்னும் சந்தோஷமாக இருக்குது. வேறு யாரும் செய்திருந்தாலும் சந்தோஷம்தான். ஆனால் இவங்க செஞ்சது, அதுவும் யாருமே செய்யாத நேரத்தில் இவங்க செஞ்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முதல்ல நான் உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நன்றி சர்ப்ரைஸ் பண்ண எனக்கு. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து நிற்பீங்க, பார்ப்பீங்கன்ற நம்புகிறேன். பார்த்துருந்தா ரொம்ப நன்றி. மற்றது இந்த சர்ப்ரைஸ் வந்து நான் வேறு வீடியோக்கெல்லாம் பார்த்துருக்குறேன். இப்போ போயிட்டு அதெல்லாம் கதைச்சி அவங்க ஃபீல் பண்ணி அழுவாங்க. இப்போ அதெல்லாம் அழுக நான் உண்மையாக தான் சொல்கிறேன், அதெல்லாம் அழுக நான் யோசிச்சிருக்கேன், இப்படியெல்லாம் அழுக வருமா அப்படின்றெல்லாம், ஃபீலிங் ஆகுமா, எமோஷ்னல் ஆகுமான்றதெல்லாம் யோசிச்சிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு எனக்கு நடக்கும்போது தான் இதெல்லாம் இப்படி நடக்கிறது உண்மை தான் அப்படின்ற மாதிரி எனக்கே ஃபீல் ஆகி அப்படி ஒன்று நடந்திருக்கு. அதெல்லாம் அவங்களுக்கு நடக்க தான் தெரியும்ன்றது உண்மை. மற்றது வந்து பர்சனலாகவும் எனக்கு நிறைய பேர் விஷ் பண்ணியிருக்காங்க. யூடியூப்பில் பெருசாக தெரியாதானே, யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கு தான் எனக்கு முதலாவது பர்த்டே யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி, அதனால் உங்களுக்கு பெருசாக தெரியாது. பர்சனலாக கொஞ்சம் பேருக்கு தெரியும். அதனால் யூடியூப்பால் ஒரு மிஸ் பண்ணல, பர்சனலாக வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் விஷ் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்குமே என் பர்த்டேக்கு விஷ் பண்ண அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க மிக்க நன்றி. இந்த பர்த்டே நான் வீடியோ எடுத்து போடுவேன்னு நான் நினைக்கல. இந்த சர்ப்ரைஸ் வந்தபடியாக நான் இந்த இதோட அந்த லைஃப் பார்ட்னரையும் உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்தி வச்சிட்டேன். பேர் மட்டும் ஃப்யூச்சரில் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த ஃப்யூச்சரில் கொஞ்சம் லேட்டாக உங்களுக்கு அப்டேட்டுகள் தந்து கொண்டிருப்பேன். ஏனென்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் ஸ்டூடியோ ஒர்க் செய்கிறேன், ஃபோட்டோகிராஃபி ஒர்க். அந்த வகையில் இப்போ நான் யூடியூப் சேனலும் ஓப்பன் பண்ணி நிறைய கிட்டத்தட்ட ஒரு 95 96 வீடியோ போட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணியும் இருக்கிறீங்க, கன பேர் பார்க்குறீங்க, கன பேர் பார்க்கல, பார்க்காமலும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணாமலும் வீடியோ பார்த்து நிற்கிறீங்க. நீங்களும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ நான் எல்லாத்தோடையும் கதைக்கிறபடியாக உங்களுக்கும் என்னை பற்றி எல்லோரும் ஃபேமிலியாக இருப்போம் அப்படின்ற மாதிரி நான் முடிவெடுத்து எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன். இந்த ஒரு சந்தோஷமான நாளில் இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். லைஃப் பார்ட்னர் எல்லோரும் ஃபேமிலியாக இருப்போம்ண்டு. இந்த வீடியோ எப்படி உங்களுக்கு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியலை. பெரும்பாலும் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். சந்தோஷமான ஒரு நிகழ்வுண்ட உங்களுக்கு தாரேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். பார்ப்போம் என்ன சொல்கிறீங்கன்ட்டு. அதுக்கு முன்னுக்கு இந்த சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இதே போல் உங்களுக்கு சர்ப்ரைஸ் எதுவும் நடந்திருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, மற்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்ப்ரைஸ் இது வந்து கிளிநொச்சியில் இருக்கிற ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று ஒரு இதுதான். அவங்களோட ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை போய் செக் பண்ணி பார்த்து கிளிநொச்சியில் தான் இருக்குது. கிளிநொச்சியில் இருந்தாலும் வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இப்படி சர்ப்ரைஸ் செய்து அவங்கள சந்தோஷப்படுத்திக் கொள்ளலாம். உண்மையிலே இது ஒரு நல்ல ஒரு விஷயம், நல்ல ஒரு என்ஜாய், சந்தோஷம். ஒரு பிடிச்சவங்களுக்கு இப்படி செய்யக்க ஒரு ஆனந்த கண்ணீர் வரும். உண்மையிலே அது வேறு லெவலில் இருக்கும். அது அந்த அனுபவத்தை வச்சு சொல்லிக் கொள்கிறேன், வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் யாருக்காவது சர்ப்ரைஸ் செய்யணுமெண்டா அது கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, எடுத்து நீங்கள் சர்ப்ரைஸ் செய்து கொள்ளலாம். ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.